அன்பான பக்தர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் அருண் பியஸ் மதகி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று பிப்ரவரி ஆறாம் நாள், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது மாதம். ஜார்க்கண்டின் ராஞ்சி மாவட்டத்தில் உள்ள உல்ஹாட்டு பெரிய தேவாலயத்தில் எங்கள் லேடியின் வருகையில் கலந்து கொண்டேன். பைபிளில் உள்ள அவரது ஒரு கூற்றைப் பற்றி நான் பேசுகிறேன். நீதிமொழிகள் அத்தியாயம் இருபத்தொன்று வசனம் எண் இருபத்தொன்று, நீதியையும் தயவையும் பின்தொடர்பவர், வாழ்க்கை, நீதி மற்றும் மகிமையை கண்டடைகிறார். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.